இறுதி போட்டி Grand finale live நடக்க போகுதுங்க. ஆறு ஃபைனல்ஸ் இருக்காங்க. எல்லா குழந்தைகளுமே சூப்பராக பாடக்கூடிய குழந்தைகள் தான். அதில் thivinesh, yogasri, ஹேமத்ரா, ஸ்ரீமதி, அபினேஷ், மகத்தி இந்த ஆறு பேர் தான் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற போட்டியாளர்கள். இந்த ஆறு பேரில் ஒருத்தர் தான் வின்னராக போகிறாரு. அடுத்த வாரம் தெரிஞ்சிரும் யார் வின்னர்னு சொல்லி. அதோட லைவ் பார்க்கலாம். மே பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுலேருந்து பார்க்கலாம். எல்லா போட்டியாளர்களும் பாடுற பாடலெல்லாம் பார்க்கலாம். அன்னைக்கு தெரியும் யார் வின்னர் அப்படின்னு சொல்லி. எல்லா குழந்தையும் சூப்பராக பாடுறாங்க. அன்னைக்கு எல்லாமே ஸ்பெஷலாக இருக்கும். நிறைய ஜட்ஜஸ் எல்லாமே இருந்திருப்பாங்க. ஸ்பெஷலாக இருந்திருக்கும் அன்னைக்கு. பார்ப்போம் யார் வின்னர் ஆகுறா அப்படின்னு சொல்லி. இத்தனை மாதங்களாக எல்லா குழந்தைகளும் பாடல் பாடி இருக்காங்க. எல்லா பாடும் நம்ம கேட்டிருப்போம். இதில் உங்களுக்கு யாரை பிடிக்கும்? உங்களுக்கு ஃபேவரட்டான யார் குழந்தை யார்? இந்த ஆறு போட்டியாளர்களில் யார் வின்னர் ஆவார்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள் ஓட் யாருக்கு? நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது யாருக்கு அப்படின்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பமான போட்டியாளர் யார் அப்படின்றத கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.